ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம class 10 ஸ்டூடெண்ட்ஸ்க்கான reading comprehension, அதாவது வாசித்தல்லேருந்து 10 மார்க் நமக்கு கேட்பாங்க. அதை எப்படி ஆன்சர் பண்ணுறதுன்றதை பார்க்க போகிறோம். reading காம்ப்ரிஹென்ஷனில் உங்களுக்கு ஒரு பத்தி கொடுத்துருப்பாங்க. இந்த பத்தியை பேஸ் பண்ணி கீழே வந்து 5 வினாக்கள் இருக்கும். எப்போவுமே reading comprehension நீங்கள் பண்ண வேண்டியதை எடுத்தோடனே இந்த பேசேஜை ரீட் பண்ணாதீங்க. கீழே வந்து கொஸ்டின்ஸை முதல்ல ரீட் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு டைம் சேவ் ஆகும். ஏன்னா கொஸ்டினை படிச்சுட்டு பேராவை படிக்கும்போது இந்த கொஸ்டின் பின்னாடி இருக்குன்னு நம்ம அப்போவே அதை ஆன்சர் பண்ணிடலாம். இதே நம்ம பேராவை படிச்சுட்டு அதுக்கப்புறம் கொஸ்டின்ஸ் போனோம்னா திருப்பி கொஸ்டின்ஸை படிக்கும்போது திருப்பி நீங்கள் பேராவை ரீட் பண்ணுற மாதிரி இருக்கும். Double the time reading time போகும். இப்போ இதை பாருங்கள். அறத்தை அழிக்க தொடங்கும் ஆழி எது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. அரவம் என்பதன் பொருள்னு ஒரு கேள்வி இருக்குது. அருள் உலகை நாடிய ஞானி யாருன்னு ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. திருக்குறளில் ஒலித்த தனிக்குறள் எது? ஈசனோடாயினும் ஆசை அருமின் என்று கூறியவர் யார் அப்படின்னு 5 கேள்வி இருக்குது. இப்போ பேசேஜுக்கு போகலாம். ஸோ கொஸ்டின் ஒரு தடவை நம்ம ரீட் பண்ணிட்டோம். இப்போ பேசேஜ் படிக்க ஆரம்பிங்க. வேட்கையும் விருப்பமும் மனிதனையே ஏன் உலகினையே ஆட்டி படைக்கும் சுழல் காற்று சூறாவளி. பொருள் வேட்கை, பொன் வேட்கை, மண் வேட்கை பலவற்றையும் பற்றி கொண்டு தொல்லை தரும் நச்சரவம். அந்நச்சரவத்திற்கு மேலும் மேலும் பாலூட்டி வளர்ப்பது ஆசை மனமே. அறத்தை அழிக்க தொடங்கும் ஆழி என ஆழி பொருள் என தெரிந்தும் அதனை வெறுக்க முடிவதில்லை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அறத்தை அழிக்க தொடங்கும் ஆழின்றதான் நம்மளோட முதல் கேள்வி. அறத்தை அழிக்க தொடங்கும் ஆறு வந்து பொருள் தான், பொருள் மேலே நம்ம வச்சிருக்க ஆசை தான் அப்படின்றதான் இதுலேருந்து தெரியுது. இப்போ அந்த முதல் கொஸ்டினுக்கு அப்போவே ஆன்சர் பண்ணிடுங்க. அறத்தை அழிக்க தொடங்கும் ஆழி எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பொருள் ஆசை உள்ள மனம் அப்படின்ற இ ஆப்ஷன் தான் கரெக்டு. அப்புறமா இதை கண்டினியூ பண்ணி படிக்கலாம். நம்மை அழிக்கும் என அறிந்தும் நாம் அதனை விட்டு அகல இயலுவதில்லை. ஆசை மிகுதியாக மிகுதியாக பிறர் பொருளை கவர வேண்டும் என்னும் தீரா எண்ணம் தனியா வேட்கை மனிதனை எப்படியெல்லாமோ அலைக்கழிக்கிறது. ஆசை அருமின்கள் ஆசை அருமின்கள் ஈசனோடாயினும் ஆசை அருமின்கள் என்பது திருமூலவரின் தெய்வ தாரக மந்திரம். இந்த கேள்வி அங்கே இருந்துச்சு, நம்ம பார்த்தோம். இதுக்கு அப்போவே ஆன்சர் பண்ணுங்க. ஏன்னா ஆசை அருமின் அப்படின்னு சொன்னவர் வந்து திருமூலர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் இருக்கு பாருங்க, ஈசனோட ஆயினும் ஆசை அருமின் என்று கூறியவர் யார் அப்படின்ற கேள்விக்கு திருமூலர் அப்படின்றது தான் சரியான பதில். வேண்டாண்மை என்ன விழுச்செல்வம் ஈண்டில்லை என்று திருக்குறளின் தனிக்குறள். திருக்குறளோட தனிக்குறள் என்ன அப்படின்றதும் உங்களோட கேள்வியில் இருக்கு. இதில் கேட்டிருக்காங்க பாருங்க, திருக்குறளில் ஒருத்த தனிக்குறள் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. வேண்டாண்மை என்ன விழுச்செல்வம் ஈண்டில்லை, வேண்டாண்மை போன்ற செல்வம் எதுவும் இல்லை அப்படின்றது தான் உங்களோட சரியான பதில்.
அடுத்து பாருங்க, பொருள் உலகை வெறுத்து அருள் உலகை நாடிய ஞானி. அருள் உலகை நாடிய ஞானின்றது கேள்வியில் கேட்டிருக்காங்க. போதி மரத்து புத்தபிரான். புத்தபிரான் தான் வந்து அருள் உலகை நாடிய ஞானி அப்படின்னு இந்த லைனில் கிளியராக தெரியுது. அருள் உலகை நாடிய ஞானி அப்படின்ற கேள்விக்கு வந்து புத்தர் அப்படின்றது தான் சரியான பதில் உங்கள் ஃபர்ஸ்ட் ஆப்ஷனில் இருக்குது. ஸோ இதில் நம்ம எல்லா கொஸ்டினுக்குமே ஆன்சர் பண்ணிட்டோம். இது கடைசியாக அதே தான் சொல்லியிருக்காங்க. ஆசை அருமின் என்பதே அவர் துன்பத்திற்கு மூல காரணம், துன்பத்திற்கோட மூல காரணம் ஆசையே என்று கூறினார். அறிவின் வழி செல்லாத ஆசை வழி சென்று அல்லல் படுவது மனிதனோட மனம் அப்படின்னு சொல்லி பேராவை முடிச்சிருக்காங்க. இப்போ இந்த 5 கொஸ்டினில் நம்ம ஒரு கொஸ்டின் தான் ஆன்சர் பண்ணல. அது அரவம் அப்படின்றதோட பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்நச்சரவத்திற்கு மேலும் மேலும் பாலூட்டி வளர்ப்பது தான் ஆசை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அரவம் அப்படின்றது வந்து பாம்பு அப்படின்னு பொருள்படுது. பாம்புக்கு மேலும் மேலும் பாலூட்டி வளர்க்குறது அப்படின்ற மீனிங்கில் தான் அங்கே வந்திருக்கு. ஸோ அரவம் எனும் பொருள்படுறது இதில் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ பாம்பு அப்படின்றது தான் சரியான பதில் உங்களோட இ ஆப்ஷனில் இருக்குது. அடுத்து பாருங்கள், கீழ்வரும் பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பேரா படிக்கிறதுக்கு முன்னாடி கொஸ்டினை பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ இதான் உங்களுக்கு கொடுத்துருந்த பேரா. ஸோ இங்கே பேரா கம்ப்ளீட் ஆகுது. இதில் வந்து அதில் வந்து சூஸ் கேட்டிருந்தாங்க, இதில் கொஸ்டின் ஆன்சர் கேட்டிருக்காங்க. வள்ளலார் ஓய்வெடுக்க எங்கு சென்றார்னு ஒரு கேள்வி இருக்குது. வள்ளலார் அணிந்திருந்த அணிகலன் எதுன்னு கேட்டிருக்காங்க. யாருக்காக 2 கடுக்கன்களையும் எடுத்துக்கொள்வதற்கு வாய்ப்பளித்தார்? மூணாவது கேள்வி. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று கூறியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. வள்ளலார் சத்திய தர்மசாலை எங்கு தொடங்கினார்? இந்த 5 கேள்விக்கும் பதில் என்னன்றதை பேரால பார்க்கலாம். வள்ளலார் இளம் வயதில் ஒரு நாள் நடந்து வந்து கொண்டிருந்தார். நீண்ட தூரம் நடந்ததால் களைப்பு ஏற்பட்டது. எனவே ஓய்வெடுக்க விரும்பினார். வழியில் சத்திரம் ஒன்று இருந்தது. அதன் திண்ணையில் படுத்து உறங்கினார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க ஃபர்ஸ்ட் பேரால. உங்களோட முதல் கொஸ்டின், வள்ளலார் எங்கே ஓய்வெடுத்தார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. வள்ளலார் வந்து சத்திரத்தோட திண்ணையிலே படுத்து உறங்கினான்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் அவரோட ஓய்வெடுத்த இடம். சத்திரம் அப்படின்றத உங்களோட சரியான பதில். ஸோ வள்ளலார் ஓய்வெடுக்க எங்கு சென்றார் அப்படின்ற கேள்விக்கு வந்து வள்ளலார் ஓய்வெடுக்க சத்திரத்திற்கு சென்றார் அப்படின்னு எழுதிட்டாலே கரெக்டான ஆன்சர் தான். சத்திரம்ன்றது தான் உங்களோட ஆப்ஷன், கரெக்டான வேர்டு வர வேண்டியது. அடுத்து ஸோ இந்த சத்திரம்ன்றது தான் உங்களோட கீவேர்டு. இதுக்கு நீங்கள் ஆன்சர் எழுதுறதுக்கு நீண்ட தூரம் நடந்ததால் களைப்பு ஏற்பட்டது, வள்ளலார்னு ஆரம்பிங்க. வள்ளலாருக்கு நீண்ட தூரம் நடந்ததால் களைப்பு ஏற்பட்டது, எனவே ஓய்வெடுக்க விரும்பினார். வழியில் சத்திரம் ஒன்று இருந்தது, அதன் திண்ணையில் படுத்து உறங்கினார். இது வரைக்கும் நீங்கள் ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு ஆன்சர் அப்படியே கூட எடுத்து எழுதிடலாம். அப்போது ஒருவன் அங்கு வந்தான். படுத்திருந்த வள்ளலாரின் காதில் கடுக்கன் இருப்பதை கண்டான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவரோட காதில் வந்து கடுக்கன் போட்டிருந்தாரு அப்படின்றதான் இங்கே ரெண்டாவது கொஸ்டினோட ஆன்சர். ரெண்டாவது கொஸ்டின் நமக்கு என்ன கொடுத்துருந்தாங்கன்னு பாருங்க. வள்ளலார் அணிந்திருந்த அணிகலன் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் எழுதுறதுக்கு வள்ளலார் அணிந்திருந்த அணிகலன் இந்த எதுன்றதை மட்டும் எடுத்துட்டு அதுக்கு பதிலாக நீங்கள் என்னென்னு எழுதிடலாம், கடுக்கன் அப்படின்னு எழுதியிருந்தார். அவர் காதில் கடுக்கன் அணிந்திருந்தார் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கல்ல, வள்ளலார் அணிந்திருந்த அணிகலன் கடுக்கன் ஆகும் அப்படின்னு எழுதி ஆன்சர் பண்ணிக்கலாம்.
இப்போ பேசேஜ் படிக்கலாம். அப்போது ஒருவன் அங்கு வந்தான். படுத்திருந்த வள்ளலாரின் காதில் கடுக்கன் இருப்பதை கண்டான். கடுக்கன் தான் அவர் அணிந்திருந்த அணிகலன். அதனை தனதாக்கி கொள்ள முடிவெடுத்தான். தங்க கடுக்கனை மெதுவாக கழற்றினான். அவனது செயலை அறிந்தும் வள்ளலார் கண் மூடியபடியே படுத்திருந்தார். ஒரு கடுக்கனை கழற்றியவுடன் மறுகாதில் உள்ள கடுக்கனையும் அவன் கழற்றுவதற்காக ஏதுவாக திரும்பி படுத்தார். ஒரு கடுக்கனுடன் சென்றால் உன்னை திருடன் என எளிதாக கண்டுபிடித்து விடுவார்கள். எனவேதான் இரண்டு கடுக்கன்களையும் நீ எடுத்துக்கொள்வதற்காக வாய்ப்பாக திரும்பி படுத்தேன் என்றார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்கன்னு பாருங்க. யாருக்காக இரண்டு கடுக்கன்களையும் எடுத்துக்கொள்வதற்கு வாய்ப்பளித்தார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. திருடன் ஒருவனுக்கு தான் வந்து ரெண்டு கடுக்கன்களையும் எடுத்துக்கொள்வதற்கான வாய்ப்பு அவர் அளித்தார் அப்படின்றது தான் சரியான பதில். அப்போ நம்ம இந்த கொஸ்டின்லேருந்து இங்கே ஆன்சர் எழுதிடலாம். இந்த யாருக்காக அப்படின்ற இடத்துல நீங்கள் வந்து என்னென்னு எழுதிடலாம், திருடன் எழுதிடலாம். திருடன் இரண்டு கடுக்கன்களையும் எடுத்துக்கொள்வதற்கான வாய்ப்பு அளித்தார் அப்படின்னு எழுதிட்டீங்கனாலே உங்களோட ஆன்சர் கரெக்டு. ஸோ 1 மார்க் கரெக்டாக கொடுத்துருவாங்க. அடுத்த ரெண்டு கேள்வி என்ன கேட்டிருக்காங்கன்னா, வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொன்னவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. வள்ளலாரோட சத்திய தர்மசாலை எங்கு தொடங்கினார்னு ரெண்டு கேள்வி இருக்குது. இப்போ பேசேஜ் படிக்கலாம். நீ ஒரு கடுக்கனை எடுத்துகிட்டு போனால் உன்னை திருடன் அப்படின்னு சொல்லி எளிதாக கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னா, அப்போ அதை எடுத்துகிட்டு போனவன் வந்து திருடன் தான் அப்படின்றது இங்கே நமக்கு தெளிவாக தெரியுது. அதனால் திருடன் அப்படின்றது தான் உங்களோட கீவேர்டு. அதை நீங்கள் எழுதினாலே உங்களுக்கு ஆன்சருக்கு மார்க் கிடச்சிரும். அடுத்த பேசேஜ், அடுத்த சென்டென்ஸ் கம்ப்ளீட் பண்ணலாம். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று கூறிய வள்ளலார் அப்படின்னு சொன்னவர் யார்? வள்ளலார் தான் சொன்னார். வாடிய பயிரில் பார்க்கும் போதெல்லாம் என்னோட மனசு வாடுது அப்படின்னு சொன்னார் வள்ளலார் தான். அடுத்த கேள்விக்கான பதில் இங்கே இருக்குது. மக்கள் பசிப்பினியை கண்டு உள்ளம் வாடினார், அதனை நீக்க விரும்பினார். தன் பெரும் முயற்சியால் வடலூரில் சத்திய தர்மசாலையை தொடங்கி எல்லோருக்கும் உணவளித்தார். சத்திய தர்மசாலை. ஸோ வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் கூறியவர் யாருன்னு இருக்கு. நீங்கள் இதை அப்படியே எடுத்து எழுதிடலாம். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என கூறியவர் வள்ளலார் அப்படின்ற லைன் எடுத்து எழுதிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அடுத்து வந்து சத்திய தர்மசாலையை எங்கே தொடங்கினார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. தம் பெரும் முயற்சியால், இந்த தம்முன்ற இடத்துல நீங்கள் வள்ளலார் அப்படின்னு போட்டுக்கோங்க. யார் வள்ளலார் தானே தொடங்கினாங்க. அப்போ இதில் வந்து வள்ளலார் பெரும் முயற்சியால் வடலூரில் சத்திய தர்மசாலையை தொடங்கி எல்லோருக்கும் உணவளித்தார் அப்படின்னு கடைசி கொஸ்டினுக்கு ஆன்சர் எழுதிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அப்போ உங்களுக்கு ஃபுல் மார்க் கிடச்சிரும். reading comprehension இல் 10 மார்க் வாங்குறது ரொம்ப ஈஸி. ஆனால் டைமை வந்து செலவு பண்ணாமல் ஃபஸ்ட்டு கொஸ்டினை படிச்சுட்டு அதுக்கப்புறம் பேசேஜை போய் படிச்சிங்கன்னா டைம் வந்து நிறைய உங்களுக்கு சேவ் ஆகும். ஈஸியாக ஃபுல் மார்க்கும் நம்ம வாங்கிடலாம். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுவோம், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Subscribe channel for more videos.